பாலியல் தொழிலாளி அவ. அதுக்கு ஆதாரங்களை நான் காட்டவ.
பாருங்க, அதிகபட்சம் அவ வச்ச கோரிக்கை என்ன? எங்க அண்ணன்ட்ட போய் எங்க மூத்தோட்ட இறந்து போயிட்டாரு, மாசம் முப்பது முப்பதாயிரம் கொடுத்து என்னை மெயின்டைன் பண்ணிக்க சொல்லு. இந்த வார்த்தை பப்பாட்டி வச்சுட்டு எங்க அப்பா கேட்டார். எங்க அப்பா எங்க அப்பா பாரதி, டேய் என்னதான்டா மைனா அவளுக்கு அப்படின்னு. ஒண்ணு இல்ல, முப்பது முப்பதாயிரம் கொடுத்தா அவளை என்னை வச்சுக்கிற சொல்றா, வச்சுக்கிறவா உன் மருமகனை சோத்துல வெஸ்த போட்டு கொல்லுவா, பரவாயில்லையா? அப்படியாடா சொல்லுவா அப்படின்னு இதுதான் சொல்றேன். இது சொன்னாலே இல்லையான்னு கேளுங்க.
நான் பாலியல் தொழிலாளியா? பாலியல் தொழிலாளியாடா நான்? ஏன் டேய், இந்நாள் வரைக்கும் நீ தப்பிச்சிருப்படா. இந்த நொடியில இருந்து நீ வந்து எப்படி செருப்பால் அடிக்க வாங்க போறேன்னு பார்.
செருப்படி வாங்குற நிலை வரும்போது வரும்.
பாலியல் தொழிலாளினா நான் இன்னைக்கு வந்து எங்க அக்கா வச்சுட்டு பெங்களூர்ல தவிச்சிட்டு கிடப்பேனடா. நாசமா போவாடா நீ, நாசமா போவாடா. என்னோட கண்ணீரோட என்ன பண்ண போது பார், உன்னை என்ன பண்ண போது பார்.
கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணை கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் நினைவிலும் நினைக்க மாட்டேன். நீங்க திருமணம் ஆயிடுச்சு, ஏழு முறை கருக்கழிச்சிருச்சு அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன். அப்படிலாம் ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கருக்கழிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன்.
நீ ஒண்ணு பண்ணு, நாற்பது பக்கம் ரூல் நோட் ஒண்ணு வாங்கி இதே மாதிரி உன்னை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் கேவலமா பத்து விஷயம் எழுதி நீங்களே கலாச்சி காரி துப்பிக்கிங்க.
அதுலயே சிறையில இருந்துகிட்டே கருவை கலைக்கிற ஆளு நானா தான் இருப்பேன்.
எவ்வளவு கூலா இருக்கிறானுங்கல்ல, அட பாவிங்களா.
நம்ம வயசுக்கு வந்தோன்னா குச்சில இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிக்கிட்டு இருக்கு எல்லாரும்.
அட அற போத நாயே.
இப்பதான் வயசுக்கு வந்து குச்சியில உட்கார்ந்துருக்க புள்ளைய தூக்கிட்டு போய் கதற கதற கற்பழிச்ச மாதிரி எல்லாரும் கதறீங்க. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு கட்சி தலைவர் பேசலாமா?
பாருங்க சார், பாருங்க சார், நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
இதே சீமான்யா ஒரு சாதாரண இயக்குனர், அவருக்கு ஒண்ணும் மதிப்பு இல்ல, படங்களும் இல்ல, வீட்டுல இருக்கிறேன். இந்த மாதிரி வழக்க நீ எடுத்து பேசுவியா? நீ
நீ முதல்ல ஒரு கவுன்சிலர் ஜெயிடா, ஜெயிக்கணுமா இல்லையா?
காவல்துறை தன்னுடைய வேலை செய்யுது, நீங்க ஒத்துழைப்பு கொடுத்துட்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லையே.
என் மனசுக்குள்ள ரொம்ப நெருடுதுண்ணா.
என்னது
நெருடுது?
உங்க வீட்டுக்கு இடி ரைட் வந்து என்ன பண்ணிருப்பீங்க? இப்படி பண்ணிருப்பீங்களா? இன்கம் டேக்ஸ் ரைட் தான் பண்ணிருப்பீங்களா? அப்போ தமிழ்நாடு போலீஸ்னா உங்களுக்கு அவ்வளவு விளக்கரமா?
இன்னமும் அப்படியே கல்லூரியில படிச்சிருந்த பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி.
அடங்கம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க.
வில்லன்கள் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா, இதெல்லாம் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு கட்சியினுடைய தலைவரை பெண்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு அநாகரிகமான இதெல்லாம் பேசுற வார்த்தையா?
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும், உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
ஒரு ஆண்டுக்குள்ள ஏழு முறை கற்களிச்ச சாதனையால நானா தான் இருப்பேன்.
இந்தாம்மா, அந்த ஆள் பின்னாடி போனீங்கன்னா ஒன்ன குப்பையாக்கிடுவான், போ உள்ள.
நேற்று வளசரவாக்கம் போலீசார் seeman வீட்டு கேட்டில் ஒட்டிய சம்மன் கிழிக்கப்பட்ட நிலையில் இன்று ஈரோடு போலீசார் சம்மன் ஓட்டுவதற்கு seeman வீட்டு வாசலில் போர்டு வைத்து வரவேற்கும் அவரது இல்லத்தினர்.
இதுல நக்கல் வேறயா?
இன்னைக்கு போர்டு வச்சிருக்கான காரணம் என்ன?
நிறைய வந்துகிட்டே இருக்கு தம்பி.
என்னடா என்னமோ பேதி போற மாதிரி சொல்ற?
வந்துட்டே இருக்கு. கேட்டை வேற சுத்தம் பண்ணணும், அது நல்லா ஒட்டிடுறாங்க, கிழிக்க வேண்டியது இருக்கு. இதனால நாங்க அப்படியே எடுத்துட்டு போய் உள்ள வச்சு படிச்சுட்டு திரும்ப கொண்டு வந்து வெளியே வச்சிருவோம். நாங்க கிழிக்கெல்லாம் இங்கதான் இருக்கு, வச்சுக்கோங்க. இன்னும் ஒட்டுங்க.
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியா?
இது ஒட்டுங்க, நல்லா இருக்கு, இருக்கட்டும். ஆனா கேட்டு ரொம்ப பாழாகுது, நாங்க சுத்தம் பண்ண முடியல.
மேடம், சாயங்காலம் ஆறு மணிக்கு ரோட்டுக்கு வரீங்களா?
ஆ, லாரி விட்டு தூக்கதா?
வழக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்து கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரம்லாம் நடந்ததா சமூக ஊடகங்கள்ல ஒரு பேசப்பட்டு வருது.
ரெண்டு கோடியா? யார்கிட்ட இருக்கு?
தெரியாத மாதிரி கேப்பியே.
யார்கிட்ட இருக்கு ரெண்டு கோடி? அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு அப்படி அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியமும் இல்லையே.
குரல் செய்தி கேட்டோன்னு சரி இப்போ ஏதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன். உதவின்னு கேட்கும்போது எது கொடுத்து தொலைக்கிறதா?
ஒத்துட்டான் பாத்தியாடா, அவன் வாயாலே ஒத்துட்டான். அப்புறம் அவனோட என்ன பேச்சு?
அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லை.
கேட்கிறவன் கேனப்படாதான் கேப்பையில நெய் வடின்னு சொல்லுவாங்க.
கேட்டோன்னு சரி கொடுத்தோம். ஒரு ரெண்டு மூணு மாசம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது உதவி விடுங்கன்னு சொன்னேன். பாவம்.
ஏய், உனக்கு வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லையா?
கன்னிகா ஸ்டோர்ல கிடைக்கும், காக்குல வாங்கிக்க.
நான் வலுக்கட்டாயமா ஒரு பெண்ணை வன்புணர்வு செய்ததுனா விரும்பி வந்து அதை அவள்கிட்ட கேட்க வேண்டியதானே, கேட்க வேண்டியதானே.
டேய், வெக்கம் கெட்டவன மானம் கெட்டவன, உனக்கு எதிராக இவ்வளவு பெரிய மீச.
நீ வலுக்கட்டாயமா வந்து பிள்ளைய பாலியல் தொந்தரவு பண்ணவனை விட்டுற, விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவளை புடிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க.
ஏன் இப்படி மூச்சு வாங்குற?
இல்ல, உன்னை இப்படியே மிதிக்கலாமா இல்ல ஓட விட்டு மிதிக்கலாமான்னு பாக்குறேன்.
மிதிக்க போறியா?
சம்மனை ஒட்ட வரும்போது வராங்கன்னு சொல்றது எனக்கு சாரி, நான் சாரி, not good.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
நான் அங்க இருந்து உட்காந்து பார்க்கும்போது கேட்டு திறந்தது மட்டும் கேட்டுச்சு. எனக்கு தெரியல நடந்தது என்னன்னு எனக்கு தெரியல.
எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு திருட்டு பட்டம் கட்டலான்னு பாக்குறீங்களா?
திருடின படத்தையே காட்டிட்டார்.
அண்ணி அதுக்கு பின்னாடி நின்னுட்டு இருக்கிறாங்க. மீடியா எல்லாமே இருக்குது. இருக்கிறப்ப இந்த வேலை பண்ணா மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா?
ஐயா, இந்த துடுப்பு மூக்கனை வச்சா இடுப்பு கீழ வச்சீங்க. நீங்க ஐடியா நல்லா தான் பண்றீங்க, ஆனா ஆளுங்க தான் ரொம்ப வீக்கா இருக்கானுங்க.
யாருமே இல்லாத வீட்டுல வந்து இல்லாத வீட்டுல வந்து ஒட்டிட்டு போன மாதிரி நீங்க ஒட்டிட்டு போயிட்டீங்க. நான் தான் கிழிக்க சொன்னேன் அவரை. நான் படிக்கிறதுக்காக கிழிக்க சொன்னேன். அவர் கிழிச்சு என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரு. கொடுத்துட்டு நான் அதை உள்ள உட்காந்து அது ரெண்டு மூணா கிழிஞ்சதுனால உட்காந்து அதை படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதாவது படிச்சுட்டு கிழிப்பாங்க, கிழிச்சிட்டு படிப்பாங்களா யாராவது?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஒட்டுன அந்த சம்மனை எப்படி படிக்கிறது? சம்மன் எடுத்து போட்டோ இல்ல போட்டோ எடுத்து விட்டு அனுப்பி விடுறதா?
போட்டோ எடுக்க முடியாதா? ஏன்டா முட்டா பயல,
அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டா பயல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த தான் திங்கிறேன். சோத்த தானே திங்கிற? போட பாக்கணுமா இல்லையா?
பாக்கலப்பா சொன்னாங்க.
சொன்னாங்கன்னா ஏறி வருதா?
அடிக்கிற
அடிக்காம என்ன பண்றது?
தைரியம் இருந்தா இல்ல அவனுங்களோட பாணியிலே சொல்லணும்னா, உண்மையிலேயே நீங்க நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா தில்லா வந்து டேய் நீ ஒட்டினா நான் கிளிப்பண்டா அப்படின்னு சொல்லு.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
இப்ப பாதிக்கப்பட போவது யாரோ யாருன்னா இந்த அப்பாவி தம்பிகள் தான். சீமானுக்கு ஒன்றும் இல்ல, எக்ஸ் சர்வீஸ் மேனா, இதனால அவங்களுக்கு பென்ஷன் இந்த மாதிரி பாதிப்புகள் வந்தாலும் வரலாம்னு நினைக்கிறேன்.
நான் அப்பவே பச்சு பச்சு சொல்றேன், இந்த சில்லற பசங்க சாவகாசம் எல்லாம் வச்சுக்காதேன்னு.
உன்னோட சொந்த பிரச்சனைக்கு எதுக்காக வந்து கட்சிக்காரங்களை கூப்பிடுற?
அடி வாங்க ஆள் வேணும்ல.
அடி வாங்குறதுக்கா?
சீமானை ஏன் தொட பயப்படுறீங்க? தொட்டு பாருங்க. இந்த விஜயலட்சுமி வழக்குல சீமானை கைது பண்ணி பாருங்க, நான் சவால் விடுறேன். நீ கைது பண்ணி பாரு, சீமானை கைது பண்ணி பாருங்க, நான் சவால் விடுறேன். நீ கைது பண்ணி பாரு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
ஏய் ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
விட்டு போறாங்க. எங்க அம்மா எங்க போறாங்க?
புடிங்க சார் அவனை, புடிங்க சார். வக்கீலே கொலை பண்ணுவானா காட்டு மிரன். என்னடா பாக்குற? கூட்டு போய் என்கவுண்டர்ல போங்க சார். தலை வச்ச.